நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர், நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களது குறைகளை நீக்குகிற நல்ல உள்ளம் படைத்த மக்கள் செல்வர் ttv. வாங்க, மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள் இதோ வந்துவிட்டார்கள். நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அவருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து கேட்க வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியவர்களே, தன்னிடம் இல்லை என வருவோருக்கு இல்லை என சொல்லாத அள்ளித் தருகின்ற வள்ளல் குணம் படைத்த உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்கள் இதை வந்து விட்டார்கள். கொட்டை நிப்பாட்டுப்பா, கொட்டை நிப்பாட்டுங்கப்பா, கொட்டு போதுப்பா, கொட்டு போதுப்பா, போதுப்பா, கொட்டு வாங்க. உங்களது பொன்னான வாக்குதலை பாண்டே, நான் நிக்கிறேன் வந்தேன் பாண்டே, இங்க வாங்க, இங்க நிக்கிற வந்துருங்க, வந்துருங்க, வாங்க. போதும் பாண்டி, இதான் லைட்டு, லைட் இல்ல பாண்டி.
அண்ணே, வேட்பாளர் வண்டி கொஞ்சம் முன்னாடி நகட்டுங்கண்ணே. அண்ணே, வீடியோ எடுக்க வண்டி கொஞ்சம் முன்னாடி போகட்டேன். அண்ணே, கொஞ்சம் வீடியோ எடுக்க வண்டி முன்னாடி போகட்டேன். வேட்பாளர் வண்டி கொஞ்சம் முன்னாடி நகண்டு வரட்டேன். சென்டர் பாயிண்ட் வரட்டேன். சரி, okay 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 okay.
பேசிட்டு கீழே வாங்க. பேசிட்டு கீழே வாங்க. தம்பி கொட்டெல்லாம் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் பேசிடுறாங்க. தம்பி கொடியெல்லாம் கொஞ்சம் நவுத்தீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் மீண்டும் உங்களை தேடி வந்து விட்டேன். சில துரோகிகள் செய்த சதியால் 14 ஆண்டுகள் ராமர் வனவாசம் போனது போல நானும் ஒதுங்கி இருந்து விட்டு இப்பொழுது காலத்தின் கருணையால் மீண்டும் நமது தொகுதியின் வேட்பாளராக பணியாற்ற உங்களை தேடி வந்திருக்கிறேன். அடிக்கடி நம்ம ஊருக்கு வருவேன். அப்ப பெரியவர் சின்னசாமி இருப்பார்ல, பயிரா சரி சரி, கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு ஸ்டைலா இருப்பாரு. அப்புறம் ராஜமாணிக்கம் எங்க இருக்காரு? இப்ப எடப்பாடிட்ட போயிட்டாரு. பாவங்க, அவருக்காக பரிதாபப்படுறேன்.
15 ஆண்டு தம்பி கொஞ்சம் அவசரப்படாத, பேசிட்டு வரையா, பேசிட்டு வர. நம்ம ஆளுங்களுக்கு அவசரம் அதிகம். பக்கத்துல இன்னொரு ஆள் இருக்காரு, வாயால வடை சொல்றவரு, அவர் ஊருக்கு போயிட்டே இருக்கப்ப உங்களை பார்த்துட்டு வந்துட்டேன்னு போய் சொல்லுப்பா முன்னாடி. 15 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல. ஆனா என்ன வந்து இவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் உங்கள் வீட்டு பிள்ளையாக வரவேற்கிறீர்களே, இந்த பாசம்தான் நமக்குள் இருக்கிற பிணைப்பு. இத புரியாம சில பேரு வாயால வடை சுட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா இல்லையா? முடிஞ்சால் அவரை வெற்றி பெற சொல்லு பாப்போம். இங்க நான் வேட்பாளரே இவங்களால தானே, உங்களாலதான் நான் வேட்பாளர். உங்க வேட்பாளரை நீங்க ஜெயிக்க வைக்க போற வேட்பாளர் முடிந்தால் வெற்றி பெற சொல்ல. எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல. பயம், விரக்தி, எப்படி பேசுறாங்கன்னு தெரியுதா? நான் ஒரு வார்த்தை தவறா பேசி இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? 25 ஆண்டுகள் ஆகிறது, ஏதாவது ஒரு வார்த்தை கோபமா பேசி பார்த்திருக்கீங்களா? இந்த என் மனைவி கூட வந்திருக்காங்க, கேளுங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்ற. நான் உங்களை எல்லாம் பார்த்துட்டு மத்த ஊருக்கு திருச்சிக்கு மத்த கூட்டணி கட்சிக்கு தொகுதி வேட்பாளர்களுக்கெல்லாம் ஆதரவு திரட்ட போனோம். அப்ப அவங்க வருவாங்க மறுபடியும் உங்களை பார்க்க. கரெக்டா? உங்களை சந்தித்து குக்கர் சின்னத்துல வாக்கு கேட்க எங்க வீட்டுக்காரம்மா வருவாங்க. அம்மா, ஏதாவது ஒரு வீட்டுல குக்கர் இல்லாம இருக்குமாம்மா? அந்த வீட்டுல எல்லாம் ttv dhinakaran ஞாபகம் வரும்ல. குக்கர் சின்னத்துல என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அம்மா இருந்தப்ப நமது கருநாக்கமுத்தன்பட்டி பாத்திரமல்ல, அனைத்து பகுதியின் தேவைகளையும் பூர்த்தி செய்து தந்திருக்கிறோம். சில பேர் கேட்பாங்க, அம்மா இல்லையே இவர் என்ன பண்ணுவாருன்னு. அம்மா இல்லை நம்மோடு. ஆனால் அம்மாவின் இடத்தில மோடி இருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடி நம்மோடு இருக்கிறார். மீண்டும் அவர் தான் ஜெயிக்க போறாரு. இந்த பழனிசாமி கம்பெனி இருக்காருங்களே, இப்ப ராஜமாணிக்கம் போயிருக்காங்களே, அவர்கிட்ட சொல்லுங்க, பழனிசாமி எல்லாம் தப்பு தப்பா சொன்னதை நம்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சிட்டு பழனிசாமி துரோகிங்கிறது தெரிஞ்சு போயிட்டு அவங்களுக்கு. அதாவது முதலமைச்சராக்கிய நமக்கும் துரோகம், 4 ஆண்டு ஆட்சியை காப்பாத்தி கொடுத்த அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கும் துரோகம், ஆட்சியை பாதுகாத்து கொடுத்த மோடிக்கும் துரோகம். துரோகத்தை தவிர வேற பழனிசாமி குரூப்புக்கு எதுவும் தெரியாது. ஊழல், துரோகம். இப்ப மாசமா வந்து மாட்டிக்கிட்டாங்க. இரட்டை இலைய கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்களே, அவங்க வந்தா கேட்கணும், உங்களோட பிரதம மந்திரி வேட்பாளர் யாரப்பான்னு கேட்கணும். இப்ப நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உலகமே பார்த்து வியக்கின்ற 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை, ஊழலற்ற ஆட்சியை, வளர்ச்சிகரமான ஆட்சியை கொடுத்திருக்கின்ற மோடி அவர்கள் கம்பீரமான வேட்பாளர். எப்படி அம்மா அப்படி சிங்கம் மாதிரி இருப்பாங்க, அதே மாதிரி மோடி இன்றைக்கு பிரதம வேட்பாளராக இருக்கிறார். இன்னொரு வேட்பாளர் வருவாரு, வாயால வடை சுட்டுட்டு வருவாரு, அவர்கிட்ட கேளுங்க, ஸ்டாலினோட பிரதம வேட்பாளர் யாரப்பான்னு கேளுங்க. நம்ம ஊர் பாஷையில கேளுங்க, எப்பா சொல்லப்பா, யாரப்பா உங்கள் பிரைம் மினிஸ்டர்னு கேளுங்க. சொல்ல முடியுமா? நம்ம ஸ்டாலின் துண்டு சீட்டு ஸ்டாலின் சொல்ல முடியுமா? இல்ல இவர் தான் பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியுமா? பழனிசாமிட்டையும் கேட்கணும். அவங்க ரெட்டையில தூக்கிட்டு ஒரு குரூப் வரும், அவங்களையும் கேட்கணும். நான் ttv சொன்னாரு, மோடி தான் அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், அவருக்கு ஓட்டு கேட்டு வந்தாரு, கம்பீரமா வந்தாரு. அதே சிரிச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து ஜாலியா பேசிட்டு போனாரு. நீங்க சொல்லுங்கப்பா உங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் யாருன்னு. அதுக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் பாத்துக்கோ. நீங்க கருநாக்கமுத்தன்பட்டியில ஒரு வாக்கு கூட வீணடிக்காமல் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். ஆர்கே நகர்ல இப்படிதான் அந்த தொகுதி மக்கள் அம்மாவுடைய தொகுதியில புதிய சின்னமான குக்கர் சின்னத்துல 40,000 வாக்கு வித்தியாசம். இந்த வாயில வடை சுடுறாரு, அவர் அப்ப எங்க கூட தான் இருந்தாரு. திமுகவை டெபாசிட் காலி பண்ண சின்ன குக்கர் சின்னம். பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தோம். அந்த மக்கள் அதெல்லாம் கண்ட ஏமாறல. இந்த பணம் எல்லாம் எங்களுக்கு ஏதுன்னு தெரியும், யாருக்கு பணம், மக்கள் பணம் கொள்ளையடிச்சிங்கன்னு வாங்கி ஓரமா வச்சுட்டு குக்கர்ல குத்துன குத்துல அந்த மெஷினே பட்டன்லாம் ஸ்ட்ரக் ஆயிட்டு. அதான உண்மை. அதே மாதிரி ஒரு புரட்சிய சாதனைய உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாரி வழங்க வேண்டும். மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்களோடு பணியாற்ற எனக்கு வாய்ப்பு தர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி சகோதரர் OPS உள்பட, ஜான் பாண்டியன் கட்சி உட்பட 12 கட்சி கூட்டணி, பெரிய கூட்டணி, தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெறப் போகின்ற கூட்டணி. தேனியில உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன் மாபெரும் வெற்றி பெற்றான் என்ற செய்தியை நீங்கள் கொடுக்க வேண்டும். குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.
அண்ணனோட ஆட்சி வந்தா பூமி செழிக்கும், ஏழை எல்லோருக்கும் நன்மை கிடைக்கும், ஏற்றத்தோடு தமிழ்நாடு பேரு சிறக்கும். தமிழ்நாடு தலை நிமிர தலைவர வந்தவர், நிலை மாறும் மக்கள் வாழ்க்கையதான் நிமிர்ந்திட செய்தவர்.
ஹலோ அண்ணா, இங்க ஒரு சின்ன பிள்ளை இருக்கு பாருங்க, உங்களுக்கு துண்டு போடுறதுக்கு. ஏப்பா அந்த சின்ன பிள்ளைக்கு வழி விடுங்க. ஏப்பா அந்த சின்ன பிள்ளைக்கு வழி விடுங்க. அண்ணனுக்கு மக்கள் செல்வன் மண்ணின் மைந்தன் அண்ணன் டிடி தினகரனுக்கு ஒரு சிறுமி துண்டு வர வந்துருக்கு, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. அமமுக தொண்டர்கள் போய் பிஜேபி தொண்டர்களை கொஞ்சம் வழி விடுங்கப்பா. அண்ணன் ttv dhinakaran அவர்களுக்கு அண்ணே இந்த சிறுமி உங்களுக்கு துண்டு வர வந்துருக்குனே. அண்ணே கையில கொடுப்பா, உள்ள கொடுப்பா.
அண்ணன்
ஏப்பா தொண்டர்கள் கொஞ்சம் ஒதுங்கிட்டா சின்ன பிள்ளை சிறுமி வந்து துண்டா போட்டு விடுறேன். கொஞ்சம் தள்ளிங்கப்பா, சிறுமிட்ட முதல்ல வாங்கப்பா, தள்ளிங்கப்பா.
நம்ம அண்ணன்
மக்கள் செல்வன் மண்ணின் மைந்தன் அண்ணன் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்வாய் உங்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும்.
தமிழ்நாடு தலை நிமிர தலைவர வந்தவர், நிலை மாறும் மக்கள் வாழ்க்கையத்தான் நிமிர்ந்திட செய்தவர். பாடுபட்டு வாழும் மக்கள் பட்ட பாடு கொஞ்சம் இல்ல. எட்டி நின்னு பார்த்த பல தலைவர் நடுவுல முட்டி மோதி போராடுறார் அண்ணன் ttv.